Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி இரும்பு கத்தி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எப்படி ஷார்ப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் என்னோடய வீட்டில் இருக்கிற இந்த கத்தி எப்படி ஷார்ப் பண்ணுறேன்னா, இந்த சிமெண்ட்டு காரை போட்டிருப்பாங்களா, அந்த சிமெண்ட்டு காரை சைடில் போட்டு கத்தியை போட்டு இப்படி இப்படி தேய்ச்சிரும். இப்படி அந்த சைடு இந்த சைடு மாற்றி மாற்றி தேய்க்க தேய்க்க கத்தி நல்லா ஷார்ப்பாகிடும். நல்லா ஷார்ப்பாகிடும்னா நல்லாவே ஷார்ப்பாகிடும். நமக்கு அப்படி தொட்டாக இருக்கிற மாதிரியே வந்துடும். ஆனால் நீங்கள் சிமெண்ட்டு காரையிலே போட்டு தேய்ச்சி பாருங்கள், அது நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா டைல்ஸோட ஓரத்தில் தேய்ச்சா கூட நல்லா ஷார்ப்பாகிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டீல் வாட்டர் பாட்டில் இருக்கும்ல உங்கள் வீட்டில், அந்த ஸ்டீல் வாட்டர் பாட்டிலை கொஞ்ச நாள் அப்படி யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு அப்படின்னா அது உள்ளே அப்படியே ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி வள வள வளன்னு இருக்கும். அது உள்ளே அந்த வலுவழுப்பு எப்படி போக வைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு கொஞ்சமாக அரிசி அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி வச்சிடாதீங்க. ஏன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த உப்பு கல் கரைஞ்சி போயிடும். அதனால் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. நல்லா ஷேக் பண்ணும்போது அந்த வலுவழுப்பு வந்துட்டு போயிடும் அந்த பாட்டிலுக்கு. ஏன்னா நம்ம இதில் சோப்பு போட்டு வாஷ் பண்ண முடியாதுல்ல வாட்டர் பாட்டில்னால. அதனால் வந்துட்டு இந்த அரிசியும் கல்லும் போட்டு நல்லா ஷேக் பண்ணிட்டனால அந்த வலுவழுப்பு போயிடும். இப்போ இந்த தண்ணி கீழே ஊற்றும் போது பார்த்துக்கோங்க, அந்த அரிசி வந்துட்டு சிங்குக்குள்ளேயே போடாதீங்க. ஏன்னா அது அங்கே போய் அடைச்சிக்கும். அதனால நான் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பாத்திரத்தில் எதுலையோ ஒன்று போட்டு வச்சுட்டு திரும்ப வாஷ் பண்ணிட்டேன். நீங்கள் அரிசி மட்டும் சிங்கில் போட்டுறாதீங்க, கண்டிப்பாக போய் அதை அடைச்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். இப்போ நல்லா வலுவழுப்பெல்லாம் போயிடுச்சு, பாட்டில் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்புன்னு நினைக்கிறேன். பால் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எங்கேயாவது மாறிட்டோம் போயிடுச்சு அப்படின்னாலே அந்த பால் பொங்கி வெளியே போயிடும். அப்படி பால் பொங்கி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, பால் கொதிக்க வைக்கிற பாத்திரத்துலேயே இதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பவுல் ஃபஸ்ட்டு இறக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பால் ஊற்றி காய வச்சுடுங்க. இப்படி பால் இப்போ இந்த சமயத்தில் பால் சூடாகி, ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நம்ம என்ன தான் ஹை ஃப்ளேமில் வச்சா என்ன தான் நம்ம வந்துட்டு பாதுகாத்தாலும் பாதுகாப்போடு பார்த்துக்கிட்டாலும் அது வந்துட்டு பொங்கி வெளியே தான் போகும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுட்டு சூடு பண்ணுங்க பால். அது கண்டிப்பாக அது கொதித்து வெளியே போகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. அது அந்த மேலே வரைக்கும் வரும், ஆனால் வந்துட்டு வெளியே போகாது. நீங்கள் என்னோடய வீடியோவில் இது சரியாக தெரியல, ஒரு மாதிரி பிளர்ராக இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்னமோ தெரியல, கேமராவோட பிரச்சனை தான்.
நீங்கள் வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். நான் நெக்ஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எல்லோரும் வீட்லேயும் நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற அந்த பக்கெட்டில் இந்த மாதிரி உப்பு கரை இருக்கும். நம்ம அடிக்கடி அந்த பக்கெட்டு வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இந்த அளவுக்கு படம் இருக்காது. எப்பயாவது நம்ம ஏதோ ஒரு வேலையில் பிஸியாக இருக்கும்போது இந்த அளவுக்கு உப்பு கரை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்துகிட்டு அதில் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விட்டுருவோம். ஓரளவுக்கு கரை எல்லாமே உப்பு கரை எல்லாமே இதுலேயே போயிடும். நம்ம வந்து பெருசாக இட்லி மாவு, வினிகரு, பேக்கிங் சோடா இந்த மாதிரி போக வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா 80% கிட்டேயும் இந்த மாதிரி ஷாம்பு ஊற்றி வாஷ் பண்ணிக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி எங்கிட்ட இப்போ ஷாம்பு இல்லை, இந்த பேக்கெட் ஷாம்பு இல்லாமல் இருந்துச்சு, நான் கொஞ்சம் இருந்தது ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்காக ஏன்னா நிறைய போட்டு ஷாம்பு போட்டு போட்டு தேய்ச்சி விட்டேன்னா அந்த ஒரு பேக்கெட்டு ஷாம்பு போட்டு தேய்ச்சாலே நல்லா போயிடும். என்கிட்ட கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் கம்மியாக போட்டு தேய்ச்சி கழுவி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா போட்டு தேய்ச்சி விட்ருங்க. 80%-உம் கண்டிப்பாக போயிடும். நீங்கள் பெருசாக வேறு எது எதுவும் எல்லாம் தேடி ஐயோ என்னடா அந்த பக்கெட்டை எப்பட்றா க்ளீன் பண்ணுறேன்னு பெருசாக வேறு ஏதாவது சொல்யூஷன் எல்லாம் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இது ஊற்றி கழுகுனாலே போதும். இப்போ நான் இது ஊற்றி கழுகிட்டு இப்போ என்னோடது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, நல்லா அழுத்து. அதுவும் ஷாம்பு என்கிட்ட கம்மியாக இருந்ததுனால நான் கம்மியாக தான் போட்டு தேய்ச்சி கழுகி இருக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட நல்லா நிறைய ஷாம்பு இருந்துச்சுனாலே நிறையவே உப்பு கரை போயிடும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் கழுகி எடுத்து பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மேலே அந்த சைடில் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கரை உங்களுக்கே தெரியும். இப்போ நான் அதுவுமே நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, பாத்ரூம் கழுவுற ஹார்பிக் இருக்குல்ல உங்ககிட்ட, இந்த ஹார்பிக் எடுத்து இப்படி ஊற்றி விட்டு தேய்ச்சி விட்டாலே போதும். உங்களுக்கு ஷாம்புவே யூஸ் பண்ணணும்னு இல்லை, ஹார்பிக் ஊற்றி கழுவுனா கூட பக்கெட்டு நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் வேணால் ஒரு டைம் அதையுமே போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த இட்லி மாவு போட்டு தேய்க்கிறது, தோசை மாவு போட்டு தேய்க்கிறங்கிற பேர்லலாம் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஹார்பிக் ஊற்றி நார்மலாக கழுவுற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டு கழுவி பாருங்கள், க்ளீன் ஆகிடும் பக்கெட்டு. நான் இப்போ ஷாம்பு ஊற்றி தான் எப்போவுமே வாஷ் பண்ணுறது. இந்த டைம் கொஞ்சம் உப்பு கரை அந்த மேலெல்லாம் நல்லா அதிகமாக பிடிச்சிருந்தனால நான் கொஞ்சமாக ஹார்பிக் ஊற்றிட்டேன். ஹார்பிக் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி எடுத்துரும். உங்களுக்கு பக்கெட்டை க்ளீன் ஆகிடும். நான் இதில் பெரிய பெரிய டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லலை, எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸாக கூட இருக்கலாம். இதுவுமே தெரியாமல் ஒரு சிலவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸு தான். நான் டெய்லி இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, வீடு துடைக்கலான்னு இருக்கும்போது சரி நான் என்ன பண்ணுவேன், வீடு மாப் போடும்போது என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி சாஃப்ட் டச் இல்லாட்டி கம்ஃபர்ட்டோட இந்த மாதிரி சாஷெட் பேக்கெட் இருக்கும்ல நம்ம வீட்டில், அது எப்போவுமே வாங்கி வச்சுருவேன் நான். வாங்கி வச்சுட்டு அப்படின்னா அந்த சேஷெட் பேக்கெட் இருந்துச்சுன்னா நமக்கு வீடு அது ஊற்றி வீடு துடைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும், வீடு நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்கும் வீட்டுக்குள்ளே. அதுவும் ரொம்ப நேரம் நிற்கும் அந்த ஸ்மெல்லு. அதனால் நீங்கள் ஒரு டைம் கம்ஃபர்ட் ஊற்றி வீடு துடைச்சி பாருங்கள், ரொம்ப வாசனையோடு நல்லாயிருக்கும்.